தலைப்பு தலைப்பு வெட்கம் பெண்கள் எல்லாரும் வெட்கத்தால மூடப்பட்டி போன பெண்களிட ஆட பிழமை பெண்களுடைய ஆட வெட்கம் உள்ளத்தில் அந்த பெண்களுக்கு வெக்கம் நிறைஞ்சிருக்கும் சில பேர் இயலாமைய வெட்கம் என்று நினைக்கிறார்கள் இயலாம ஒரு ஆளோட பேசுறதுக்கு கூச்சப்படுற நாம பேருக்கு சொல்றதுக்கு வெக்கம் அதுக்கு பேர் வெக்கம் அல்ல அது இயலாமை அஜித் பேச வக்கம் சிரிக்க வக்கம் கணக்க வக்கம் முன்னால போக வெக்கம் இதுக்கு பேர் வெக்கம் அல்ல இதுக்கு பேர் இயலாமை வெக்கம் என்கிறது என்ன தெரியுமா ஈமானுடைய வளர்ச்சியால வரக்கூடிய ஒரு தன்மதி வெக்கத்துடைய வேர் ஈமான் வெக்கம் வளர்வது ஈமானுக்குமே அந்த வெக்கம் வந்து சென்றால் பாவத்தை கண்டு விரண்டோடோடும் உணர்வு வரும் நன்மைக்குள்ள புகரோடும் என்ற ஆசை இதலாம் சொன்னாங்க உள்ள ஒரு மரத்தை உயர்ந்த குறைந்தது கல்லு முள்ளு போன்றவைகள் மனிதனுக்கு வைக்கக்கூடியவை அகற்றுவதை வெக்கம் ஒரு பகுதி என்ன இன்னொரு அவர் சொன்னாங்க யாரும் வீழ்ச்சி வெக்கம் வீழ்ச்சியை கொண்டு வர சமான்

இதத்தான் ரசூர்ல்லா அவங்களோட பிள்ளைகள கொண்டு வந்தாங்க வெக்கத்தை கொண்டு வந்தாங்க முயற்சி செய்ய வச்சாங்க ஈமான் வளர்ந்தது அந்த அளவுக்கு வெக்கமும் வளர்ந்ததுல பிள்ளைகள சப்தத்திலையும் வெக்கம் விளங்குச்சு செருப்பிலையும் வெக்கம் வழங்குச்சு உடுப்பிலையும் வெக்கம் வழங்குச்சு நடையிலையும் வர்க்கம் அணிஞ்சிக்க அவங்களோட பைத்து எங்கட வீட்டில் உள்ள பெண்களை தியாமத்தில் முகம் கொடுக்கிறோம் ரசூல்லாவுடைய மகளை பத்தி சீரால எழுதுறாங்க மௌத்தானது இருபத்தி ஒன்பது வயசு இருக்குது அல்லது முப்பத்தி ரெண்டு வயசு இருக்குது எவ்வளவு கடு கடன் போக வேண்டிய வயசு பாதையில் இறங்கி போனா எழுபது வயசு கிளவி மாறி போவாங்களாம் எழுபது வயசு கிழமை மாதிரி பாவதுக்கு போவாங்க கால ஒரு வலியும் இல்ல நோயொன்றும் இல்ல நான் ஒரு வாலிப பெண்ணாக துடித்துக் கொண்டு போனால் பல கண்கள் என்னை வித்தியாசமாக பார்க்கும் அது சினாவுடைய சிந்தனை உண்டாக்கும் நடையில வெக்கம் தெரியுது இருக்கிற எல்லா வேலைகளையும் செஞ்சாங்க எல்லா வேலையும் சமையல் வேலை கணவன் வேலை உடுப்பு கழுகிறது பிள்ளைகள வேலை வீட்டு கூட்டுறது தூரத்தில் இருந்து தண்ணி கொண்டு வரது மாவை இடிக்கிறது மாவை பிசைகிறது ரொட்டி சொல்றது எந்த அளவுக்கு கணவனுடைய ஒட்டகத்திற்கு தீனி தயாரிச்சு போடுறதும் அவளா இதொன்றும் கடமை இல்லை எங்க சரி பிப்டிங் லீக் தான் மாப்பிள்ளைக்கு சமைச்சு போடுறதும் மனைவி கடமை பரல் இல்ல சுண்ணத்து மனைவி கணவனுக்கு ஹிதுமத் செய்யறது சுண்ணத்து பரல் என்று அந்த சுண்ணத்தை செய்து செய்து கைகளில் தழுப்பு வந்துட்டு கணவனுக்கு கண்ணீர் போயிச்சு மனைவி எப்படி ஹிதுமத்து செய்யறாவே வந்து சொன்னா உங்களோட வாப்பக்கிட்ட அடிமைகள் கொஞ்சம் வந்திருக்கிறாங்க நீங்க போயிட்டு கேட்டா ஒரு அடிமையை தந்துருவாங்க உங்களோட வேலைகளுக்கு உதவியாக இருக்கும் போறாங்க ரசூர்ல்லா சல்லா சொல்லிட்ட அங்கு போனா செல்லம் முக்கிய சகாபாக்களோடு வாப்பாண்டு பேசினாங்க அப்படியா இருந்தாங்க ரசூல்லா நாலு பேர் இருக்கிற இடத்துல வாப்பாண்டு பேசுறதுக்கா பழக்கினாங்க திரும்பி வந்துட்டாங்க அழிதல் சொல்றாங்க ராவு தூங்க கதவையும் பூட்டிட்டோம் ரசூல்லா தட்டிட்டு வந்தாங்க மகள் நீங்க வந்ததை கண்டே ஏன் வந்தேன்னு கேட்க வந்திருந்தா இது ரசூலுல்லா வளர்த்த மகள் இப்படியா எங்க வீட்டில் இருக்கிற மகள்களும் நினைக்கிறாங்க மரணத்தில் இருந்து வெறும் ஆறு மாதத்திலே அந்த மகள் அல்லாவிடத்துல போய் சேர்ந்தாங்க அதுக்கிடையில நோய்வாய்ப்பட்டிருந்தாங்க